அனைவருக்கும் வணக்கம் மீனராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் இந்த யோகம் இருக்கா அதாவது தங்கத்தை தடை செய்யும் சண்டால யோகம் இந்த சண்டால யோகம் அப்படின்னா என்ன இந்த யோகத்தால் என்ன மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும் இந்த பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க கூறப்படும் பரிகாரங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி இந்த சண்டால யோகத்தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் தங்கத்தை தடை செய்யும் சண்டால யோகம் பெரிய அளவில் நகை வியாபாரம் செய்பவர்களும் நகை தொடர்பான வணிகம் செய்பவர்களுக்கும் நகை தொழில் செய்பவர்களுக்கும் வியாழன் வலிமையாக இருந்தால்தான் தொழில் சிறப்புறம் இதில் பலரும் தங்கம் தொடர்பான தொழில் செய்து நஷ்டத்தை அடைந்து கொண்டே இருப்பார்கள் கிரகங்கள் ஒருவருக்கு வருமானத்தை தரக்கூடிய விஷயத்தை தீர்மானிக்கின்றன என்பதுதான் உண்மை யார் என்ன தொழில் செய்வதென்பதை இயற்கை தான் முடிவு செய்கிறது அந்த இயற்கை அறிவியல் தான் ஜோதிடம் சண்டால யோகம் என்பது என்ன என்று பார்க்கும் போது வியாழனுடன் சனி தொடர்பு ஒருவருடைய ஜாதகத்தில் அவர்களுக்கு தங்கம் நன்மை செய்யாது என்பதை யோகம் என்று சொல்வார்கள் வியாழன் மஞ்சள் நிற ஆற்றலை நமக்கு கொடுத்துக் கொண்டே இருக்கிறது சனி நீல நிற ஆற்றலை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறது நீல நிறமானது ஆற்றலானது மஞ்சள் நிற ஆற்றலை விழுங்கி செய்துவிடும் நமக்கு அளிக்கிறது என்பது உண்மை தங்கம் தொடர்பான தொழிலை ஒருவர் செய்ய வேண்டுமெனில் அவருக்கு வியாழன் அதாவது குரு கிரகம் அவருடைய பிறப்பு ஜாதகத்தில் பாக்கியஸ்தானத்தில் அதாவது ஒன்பதில் இருந்து அந்த கிரகம் சுபத்தன்மையுடன் இருக்க வேண்டும் அதாவது சனி ராகு மற்றும் கேது கிரகங்களுடைய பார்வை தொடர்பு இல்லாமலும் சனி ராகு போன்ற கிரகங்களை செயற்கை இல்லாமலும் இருந்தால்தான் வியாழன் என்ற பொன் நன்மை செய்யும் வியாழன் சனி இணைந்து இவற்றிற்கு முன்னால் சந்திரன் ஒன்றனில் தங்கத்தை விற்கும் அல்லது வாங்கும் தொழில்கள் அமையும் இவர்கள் தங்கள் தங்கத்திலான ஆபரணங்களை அணியக்கூடாது ஆனால் தொழில் சிறப்பாக இருக்கும் அதாவது அடகு கடை வைக்கலாம் எச்சரிக்கை தேவை ஏனெனில் களவு பொருட்கள் வாங்கி சிக்கலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும் வியாழன் சனி இணைவதால் என்ன பலன் கிடைக்கும் என்று பார்க்கும்போது இந்த அமைப்புடைய ஜாதகத்தாருக்கு இறை நம்பிக்கை கூட நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே உண்டு இவர்கள் தங்களுடைய தேவைகளுக்காக மட்டுமே இறை வழிபாட்டை மேற்கொள்ளும் அமைப்பை இயற்கை அளிக்கிறது அதை புரிந்து கொள்ளும் காலம் என்பது அவர்களுடைய சொந்த அனுபவமாக இருக்கும் திருமணம் நடைபெறும் அமைப்பும் கூட இவர்களுக்கு வரதட்சணையின்றிதான் நடைபெறும் அதை தாண்டி அவர்களுக்கு மனைவியின் வீட்டிலிருந்து அன்பளிப்பாக தங்க நகைகள் வருமாயின் இவர்கள் அதை அனுபவிக்கும் பாக்கியம் இருக்காது ஒன்று நகையினால் பிரச்சனை வரும் அல்லது நகையினை அடகு வைத்து விடுவர் வேறு ஏதேனும் வகையில் இவர்கள் நகையினை பறி விடும் அமைப்பினை ஏற்படுத்தும் இல்லாவிடு நகையினை அடகு வைத்து அதற்கான ரசீதை வீடு முழுவதும் தேடிக்கொண்டே இருப்பார் என்பது இயற்கை செய்து கொண்டே இருக்கிறது அதையும் மீறி இந்த அமைப்பு உடையவர்கள் நகை தொடர்பான வியாபாரமோ அல்லது நகை தொடர்பான தொழில்கள் செய்யும் அல்லது கடனையோ அல்லது ஏமாற்றத்தையோ ஏற்படுத்தும் வியாழனுக்கு புத்திர காரகன் என்று பெயரும் உண்டு ஒருவருக்கு ஐந்தாம் அதிபதியும் வியாழனும் நல்ல அமைப்பில் இருந்தால் நல்ல புத்திர சந்தானங்களை பெறும் அமைப்பு உண்டு அசுப கிரகங்கள் இருப்பின் இவரின் வாரிசுகள் தொடர் துன்பங்களை வாழ்க்கை முழுவதும் அனுபவிக்கும் அமைப்பை இயற்கை கொடுக்கிறது சிலருக்கு வாரிசுகள் இல்லாது சென்றுவிடும் வியாழனுடன் சனி இணைந்து ஜாதகத்தாரின் குழந்தைகள் எப்பொழுது அதிக சேட்டைகள் செய்து கொண்டே இருப்பார் ஜாதகக்காருக்கு குழந்தைகளால் பாதிப்புகள் உண்டாகும் என்பது அனுபவத்தில் அறிந்து கொள்ளலாம் வியாழன் அதாவது குரு சனி தோஷம் உள்ளவர்களுக்கு தங்களின் சுய ஆவணங்கள் மற்றும் இட ஆவணங்களின் குறை பாடு வந்து கொண்டே இருக்கும் உதாரணமாக பெயரில் எழுத்து மற்றும் முகவரியில் பிழை அல்லது முன்னோர்களின் இஞ்சியலை தவறான தவறாக எழுதுவது போன்றவைகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் இடம் வாங்கி பதிவு செய்யும் போது அதிலும் எழுத்து போன்றவைகள் தொடரும் இவர்கள் ஆவணங்கள் பயன்படுத்தும் போது மிகவும் கவனமாக பார்த்து செய்தால் பிழை குறைக்கப்படலாம் இப்படிப்பட்ட அமைப்புகளுக்கு பரிகாரங்கள் செய்தால் சில பாதிப்புகளை குறைக்கலாம் வியாழன் அதாவது குரு சனி இணைவர் உண்டாகும் நற்பலன்கள் என்ன என்று பார்க்கும் போது இவர்கள் பொது உடைமைவாதிகளாக இருப்பார்கள் அதாவது எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை எப்பொழுதும் கொண்டிருப்பார்கள் அதனை பொது வெளியிலும் சமூகத்தில் அப்படி நடக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும் இதற்கு பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வியாழன் மற்றும் சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்து நிவேதனம் படைத்து அதனை அங்குள்ளவர்களுக்கு தானம் செய்து வந்தால் தோஷங்கள் குறையும் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் நவகிரகங்களில் வியாழனுக்கும் சனிக்கும் அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள் அப்போதுதான் சில மாற்றங்களும் தீர்வுகளும் உண்டு வெளிநாட்டில் இருப்பவர்கள் என்ன செய்ய முடியும் இது போன்ற கோவில்களையோ அல்லது நவகிரகங்களையோ தேட முடியாது என்று சொல்லக்கூடியவர்கள் மஞ்சள் நிற வஸ்திரத்தை வாங்கி குழந்தைகளுக்கு இரும்பு மற்றும் உங்கள் தோஷம் குறைந்து நல்வழி உண்டாகும் குருவிற்குரிய மஞ்சள் நிற நூற்கண்டு சனிக்குரிய நீல நிற துண்டு நூர்கண்டை வாங்கி தானம் செய்வது சிறந்த நற்பலன்களை அளிக்கும் சனிக்கிழமை அன்று வியாழன் வியாழகோரையில் யானைக்கு கரும்பு வாங்கி தானம் செய்யலாம் அல்லது ஊனமுற்ற நடக்க முடியாதவர்களுக்கு உணவு தானம் செய்வது சிறந்ததாகும் மந்திரம் செல்லக்கூடியவர்களுக்கும் மந்திர உபதேசம் செய்பவர்களுக்கும் வேதம் படிப்பவர்களுக்கும் சனிக்கிழமையன்று வஸ்திர தானம் செய்து ஆசிர்வாதம் பெறுவது சிறந்ததாகும்